பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும்
Palali T சந்தி வரையான ரெண்டரை கிலோமீட்டர் நீளமான பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படுவதற்கு பதினெட்டு மில்லியனுக்கு மேற்பட்ட நிதிகளை கேட்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது.
வேலியகப்படவில்லை. இந்த காணிகள் விடுவிக்கிற போது இந்த பாதை மிகவும் தேவையான ஒரு பாதை. இந்த பாதையால தான் ஏனைய காணிகளுக்கு செல்லலாம். இருக்கிறது. தேர்தல்கள் வருகிறது, தேர்தலுக்காக செய்யப்படுகிறது என்று சொல்லலாம்.
இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான்.
ஆ ஆனந்தக்குரிய பொங்கல்.
ஆனந்தத்துக்குரிய பொங்கல்.
மற்றது.
ஒரு சிறப்பான வாரவிய வரவேற்கக்கூடிய.
உள்ள போக மேலாது அது பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் அது காலம்.
வருவதோடு பாதை திறப்பிற்கு முழு மூச்சாக உழைத்த ஜனாதிபதி, பிரதமர்.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது முப்பத்தஞ்சு வருடங்களாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி T சந்தி வரையான ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் நீளமான வீதி மக்களின் பாவனைக்கு இன்றைய தினம் பத்தாம் தேதி அதிகாலை ஆறு மணி முதல் இராணுவத்தினால் கட்டுப்பாடுகளுடன் திறந்துவிடப்பட்டுள்ளது. நீங்கள் இப்பொழுது பார்க்கும் பலாலி வீதியில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் முதலாம் தேதி இராணுவ உயர் பாதுகாப்பாக இருந்த வசாவிளான் மத்தியலூரில் இருந்த வசாவிளான் சந்தியூடாக அச்சுவேலி செல்லும் வீதி திறக்கப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டமாக வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி T சந்தி வரையான வீதி திறக்கப்பட்டவுடன் இந்த வீதியில் பல கட்டுப்பாடுகளும் போடப்பட்டுள்ளது. காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையே பயணிக்க முடியும். மோட்டார் சைக்கிள், பேருந்துகள், முச்சக்கர வண்டி, வேன் மட்டுமே பயணிக்க முடியும். நடந்து செல்லவோ சைக்கிளில் செல்லவோ அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கனரக வாகனங்களில் செல்லவும் தடை செய்யப்பட்டுள்ளது. புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க தடை செய்யப்பட்டுள்ளது. நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே செல்ல முடியும். வாகனங்களை நிறுத்துதல், இடையில் வாகனங்களை திருப்புதலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்தளவு கட்டுப்பாடுகளும் வீதி திறக்கப்பட்டு மக்கள் பயணிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பலாலி வீதி ஏபி பதினெட்டு வீதியானது முழுமையான மக்கள் பாவனைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வசாவிளான் மகா வித்தியாலயத்திலிருந்து வசாவிளான் சந்தி வரையான பகுதி விடுவிக்கப்பட்டிருந்தது. இன்று வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி T சந்தி வரையான ரெண்டரை கிலோமீட்டர் நீளமான பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை. மக்களுடைய இயக்கங்கள் தங்களுடைய காணிகள் தங்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும் என்று, மக்களுடைய அவாம தங்களுடைய காணிகள் கிடைக்க வேண்டும் என்று, அதே நேரத்தில் இந்த பாதையும் திறக்கப்பட வேண்டும் என்று மிகவும் சந்தோஷமானது. ஏனென்றால் பலாலியில் குடியேறிய மக்கள் தங்களுடைய பிரதான போக்குவரத்து மாதிரியாக இருக்கிற பலாலி வீதி பயண தடையாக இருந்ததனால் தங்களுடைய மீள்குடியேற்றத்தில் ஒரு பகுதியான தங்களுடைய போக்குவரத்து தடையாக இருந்த மிகவும் நீண்ட கவலையாக இருந்தார்கள். ஆனாலும் இன்றைக்கு இந்த பாதை தெரிவிக்கப்பட்டது விடுவிக்கப்பட்டது மிகவும் சந்தோஷம். அதே நேரத்தில் இந்த மிகுதி காணிகள், மக்களுடைய காணிகள் மக்களுக்கு விடுங்க, குறிப்பாக பலாலி மேற்கு, பலாலி வடமேற்கு, அதாவது பலாலி ரோட்டினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கிற பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு, வசாவிளான் கிழக்கு, வசாவிளான் மேற்கு போன்ற பகுதிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். இந்த மக்களுடைய காணிகள் இவ்வாறான மக்களுடைய காணிகளை அரசாங்கம் மக்களுக்கு வழங்கும் என கூறப்பட்டாலும் கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ரணில் அரசாங்கத்தின் காலத்தில் இருநூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் விடுவிக்கப்பட்டாலும் அதனுடைய பாதுகாப்பு வேலி இன்னும் அகற்றப்படாமல் இருக்கின்றது. மக்கள் மீள்குடியேறுவதற்கு பெரும் தடையாக உள்ளது. இப்பொழுது இராணுவம் அதற்கான வேலியை அகற்றுவதற்கு பதினெட்டு மில்லியனுக்கு மேற்பட்ட நிதிகளை கேட்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த முதல் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த பாதை விடுவிக்கப்பட்ட சந்தோஷம். அதே போல வெள்ளையராளி ரோட்டினுடைய வசாவிளான் சந்தியிலிருந்து கட்டுவன் சந்தியான பாதை இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. இந்த மக்கள் பா வைத்தியசாலையை செல்வதற்கு பிரதான பாதை அது. ஆகவே அந்த பாதையும் விடுவிக்கப்பட வேண்டும். மிகவும் சந்தோஷமானது. இன்று இந்த பாதை முழுமையாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் இருபத்தி நாலு நேரம் பயணம் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த மட்டுப்படுத்தப்பட்ட நேரம் இல்லாமல் இந்த மக்கள் பூர்ணமாக செல்லக்கூடியதாக இருக்கும். மிகவும் சந்தோஷமான இது ஒரு தேர்தலுக்கான நடவடிக்கை இல்லாமல் மக்களுடைய மீள்குடியேற்றத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
முப்பத்தி நாலு வருடங்களாக இடம்பெயர்ந்து அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நாங்கள் இந்த பிரதான பாதையை விட சொல்லி நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதி பிரதமர்கள் வருகிற பொழுதும் பிரதானமா நாங்கள் கேட்கிற விஷயம் மக்களுடைய போக்குவரத்துக்காக இந்த பலாலி வீதி எழுநூற்றி அறுபத்தி நாலு வீதி பலாலி இந்த டீ சந்திக்கு வந்து காங்கேசந்துறை வரைக்கும் செல்லுகிற பிரதான வீதி முப்பத்தி நான்கு வருடங்களாக விடுபடாமல் இருந்த இந்த வீதி இன்றைக்கு விடுபட்டிருக்கு. இது மிகவும் சந்தோஷமான செய்தி, எங்களுக்கு மிக சந்தோஷம். இந்த மக்கள் இனி இதனால வந்து சன்னதி கோயிலுக்கோ பருத்துறைக்கோ இலவா போகலாம், இதே போல மயிலிட்டிக்கு போகலாம், காங்கேசந்துறை போகலாம், கீரிமலைக்கு போகலாம். இவ்வாறு ஒரு மிகமான மிகவும் இலகுவான வழி இந்த வழி இன்றைய விடுவிக்கப்பட்டிருக்கிறது. சந்தோஷம். இது நான் நினைக்கிறேன் ஆஹ் எந்த விதமான ஆரவாரம் இல்லாமல் இந்த வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல்கள் வருகிறது, தேர்தலுக்காக செய்யப்படுகிறது என்று சொல்லலாம். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்க மிகவும் சந்தோஷமா இருக்கிறோம், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீதியை திறந்தவர்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்கிறோம். இதே போல எங்களுடைய பிரதேசங்கள் அந்த காணிகளை இந்த ரோட்டுக்கு கிழக்கால இருக்கிற காணி எல்லாம் தேவையில்லை, சும்மா தான் வச்சிருக்கிறார்கள். இதே போல பலாலி மேற்கில இருக்கிற காணிகளும் சும்மா வச்சிருக்கிறார்கள். பலாலி மட்டுமல்லாம இந்த வலிவடக்கில வசாவிளான், குரும்பசிட்டி, பலாலி, மயிலிட்டி, ஊரணி என்று சொல்லி இந்த ஏராளமான காணிகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. அவற்றை விடுவித்து தர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு ஒரு வன்போக்கு இல்லாத ஒரு மென்போக்குள்ள ஒரு அரசு அமைஞ்சிருக்குன்னு நாங்கள் நம்புறோம். ஊழல் இல்லாமல் மக்களுக்கு அநீதி இழைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். கடுகளவேனும் மக்களுக்கு நாங்கள் எந்த தீங்கும் செய்ய மாட்டோம், மக்களுடைய உறுதிக்காணிகள் மக்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இது சொல்லுவதோடு மட்டும் இல்லாம இதை செய்ய வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாழ்த்தாமல் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் விடுபடாமல் உடனடியாக இந்த வீதியை இப்போது விடுவதாக இந்த வீதி இல்லை. ஆனால் உண்மையிலே பாதுகாப்பு செயலாளர் சபை முதல்வர் ரட்நாயக்க விமல் ரட்நாயக்க அவர்கள் இந்த பலாலி விமான பலாலி இராணுவ தளபதியோடு கலைத்து விரைவாக நடவடிக்கை எடுத்திருக்கார். இதே போல விரைவாக நடவடிக்கைகளை எடுத்து இந்த பலாலி மட்டுமல்ல வலிவடக்கில் இருக்கிற காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணிகள் விடுவிக்கிற போது இந்த பாதை மிகவும் தேவையான ஒரு பாதை. இந்த பாதையால தான் ஏனைய காணிகளுக்கு செல்லலாம். பின்பக்கத்தால நாங்கள் வர முடியாது, ஒவ்வொரு காணிகளால தான் வர வேண்டியிருந்தது. ஆகவே இந்த பாதையை விட்டது மட்டுமல்லாமல் இதன் ஊடாக இந்த பிரதேசங்களையும் விடுகிற போது நாங்கள் இலவாக போய் வரலாம், எங்களுடைய அபிவிருத்திகளை செய்யலாம். இது ஒரு கடல் வளம் மிக்க நல்ல சிவத்த மண், விவசாய மண் இந்த பிரதேசம். இதுல இருந்து இந்த நாட்டுக்கான ஒரு அபிவிருத்திக்கு மிக பிரதானமான இந்த வலிவடக்கு பிரதேசம். நாட்டினுடைய அபிவிருத்தியை நாங்கள் ஆஹ் வருமானத்தை பெறக்கூடிய பிரதேசங்கள். நான் நினைக்கிறேன் இந்த மயிலட்டியில இருந்து மயிலட்டி ஒரு மீன்பிடி துறைமுகம், ஆஹ் ஒரு மிக அதிகளவான மீன் பிடிக்கப்படுகின்ற இந்த மீன்பிடி துறைமுகம். இதுல இருந்து தென்பகுதிக்கு என்எஸ்ஆர் சொல்லி மில் எல்லாம் இருந்தது, ஐஸ் ஃபேக்டரி இருந்தது, இங்கே இருந்து டிரான்ஸ்போர்ட் அந்த தொண்ணூறாம் ஆண்டு இருந்தது. ஆகவே இந்த பூரணமாக விடுகிற போது ஏராளமான கோடிக்கணக்கான லாபத்தை இந்த கடல் வளத்தில இருந்து இலங்கையில இருக்கிற எல்லா மக்களுக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே போல இந்த பலாலி பிரதேசமானது விவசாயத்துக்கு பேர் போனது. இங்கே இருந்து தக்காளி, வெங்காயம் போன்ற பொருட்கள் இரவிரவாக கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டு எல்லா மக்களுக்கும் அது பெறக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த பிரதேசங்களை விடுகிற போது விவசாயத்தை நாங்கள் மிக வேகமாக அபிவிருத்தி செய்யலாம். உண்மையில நாங்கள் இன்றைக்கு மிகவும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடங்களிலே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அகதி வாழ்க்கை நீங்கி எங்களோட சொந்த மண்ணில் என்றைக்கு நாங்கள் குடியேறோமோ அன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு நிம்மதியான சுதந்திரமான நாள். ஆகவே இந்த பாத விடுவிக்கப்பட்டது மிக சந்தோஷமானது. இந்த பாத விடுவிப்பு வந்து ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சபை முதல்வர் விமல் ரட்நாயக்க, இராணுவ தளபதிகள் கதைத்து விரைவாக விட்டிருக்கார். அது நல்ல விஷயம். நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை. எவ்வாறு இவ்வாறு கதைத்து விரைவாக இந்த பாதையை விட்டார்களோ அதே போல எங்களுடைய காணிகளையும் விரைந்து விடுவிக்க வேண்டும். ராணுவம் சொல்லுகிறது இந்த இடங்களை எடுத்துக்கொண்டு போறதுக்கு புதிதாக நாங்கள் கேம்புகளை போடுறதுக்கோ வேலிகளை ஆற்றுறதுக்கு நிதி பற்றாக்குறை இருக்கு. இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே பாதுகாப்புக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக விரைந்து மக்களுடைய காணிகளை நீங்க மக்களுக்கு விட்டு தர வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி அண்ணா.
நன்றி.
இந்த வீதி திறக்கப்பட்ட மகிழ்ச்சியில் பலாலி மக்கள் தேங்காய் உடைத்து பொங்கல் பொங்கி மகிழ்ந்ததையும் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது.
செய்து வருகிற பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் இதை சந்தோஷமாக சாப்பிட்றது கொடுக்கறதுக்கு நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஜெயக்கொடி ஜெயக்கொடி வா ஜெயக்கொடி.
நீங்க சந்தோஷத்தை பொங்குறீங்களோ?
ஓமம், சந்தோஷம், ஆனந்தத்தில் பொங்குறோம்.
ஆ ஆ ஆனந்தக்குரிய பொங்கல்.
இது ஆனந்தத்துக்குரிய பொங்கல். ஓமம்.
மற்றது எவ்வளோ நீங்க முந்தி சின்ன வயதுல இந்த ரோட்டெல்லாம் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க, எப்படி இருந்துச்சு இப்போ வரைக்கும்?
இது நான் வாழ வந்த ஊர் தான், பிறந்த ஊர் இல்லை.
ஆ ஆ
ஆனா வாழ்றதுக்கு முதலே ஒரு அஞ்சு வருஷ ஆறு வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துல நாங்க விளையாடி, நான் எங்களோட சொந்த இடம் அக்கறை தொண்டமனாறு ஏரியா கோப்பாரிஷன்.
ஆ ம் ஆ ம் ஆ
அங்கே இங்கே இடம் பெறுறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முதல் நாங்கள் இடம் பெயர்ந்து இங்கே தான் நாங்கள் தஞ்சம் பூந்து நாங்கள்.
ஆ
அதை பிறகு கல்யாணம் செய்ததும் நான் இங்கே தான்.
ஆ
அப்போ அப்போ இருக்கையே ஒரு சிறப்பான வாரவிய வரவேற்கக்கூடிய அப்படியான ஒரு பிரதேசமாகத்தான் இருந்தது.
மேடம் எத்தனையா மாடு உங்களை ஞாபகம் சொல்லக்கூடிய இருக்கு?
எனக்கு ஞாபகம் என்றால் எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் எண்பத்தாறாம் ஆண்டு தான் இங்கே குடியிருக்க வந்த நாங்கள்.
ஆ
அந்த கால பகுதியிலே இருந்தே தொண்ணூறாம் ஆண்டு ஓடும் வரைக்கும் ஓடி விளையாடினது, படித்தது, சிநேகிதங்கள் எல்லாமே எனக்கு இந்த பிரதேசம் பிரதேசம்
ம் ம் பேசுங்க. அப்போ இப்போ ஒரு ஆனந்த பொங்கலோடு பொங்குறீங்க எல்லாரும்.
ஆனந்த ஆனந்தத்துக்குரிய.
ஆ நன்றி.
தம்பி இந்த காக்கா
இங்கே இங்கே
வாங்க வாங்க.
வாங்க வாங்க,
எங்களோட மகிழ்ச்சியில நீங்களும் பங்கு கொள்ளுங்கள். முப்பத்தஞ்சு வருட காலமாக நாங்கள் பட்ட துன்பமெல்லாம் நீங்கி இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக இந்த இடத்துல பலாலி சந்தியில பொங்கல் செய்து நாங்கள் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். உறவுகளை வாருங்கள் வாருங்கள், வந்து உங்கள் உங்களை உங்களை பங்களிப்பை செய்யுங்கள்.
எல்லாம் கொடுங்க கொடுங்க எல்லாருக்கும்.
இந்த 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 ஆறு நேரம் போடு, இதுல போடு, இதுல போடு.
அடுத்த காணி விடுவிப்புக்காண்டி போராட வேண்டியாக நீங்க இல்ல. ஆ.
மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
பலாலி, மயிலிட்டி, காங்கேசன்துறை போன்ற பகுதிகள் எல்லாம் முற்றுமுழுதாக விடுபடணும். அப்பதான் அந்த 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 எங்கட வலி வடக்கின்ற ஒரு சந்தோஷம் தெரியும், வலி தீரும்.
ப- பலாலி அம்மன் கோயில் வந்து விடையிலேயே இல்லை, அது கட்டுப்பாடு கோயில் வரக்கூடிய இருக்கு.
ஓ, பலாலி அம்மன் கோயில் இன்னும் முழுமையாக விடுபடவில்லை.
ஆ.
அது உள்ளுக்குத்தான் இருக்கு, அதுக்கு முன்னுக்கு இருக்கு.
இதுக்கு முன்னுக்கு எங்கட எங்கட கோயில் இருக்கு சக்தி
அதால இங்கே சக்திவேல் முருகன் சொல்லி எங்கட ஆலயம் இருக்கு.
அதே ஒழுங்கு
அது அதுவும் எங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு. ஒரு மாசத்துல ஒரு காத்தான் நாங்கள் போய் வரலாம். அதுவும் அவையின் வாகனத்தெல்லாம் ஏற்றி கொண்டு நாங்கள் போய் வர முடியும். ஆஹ் மற்ற அவையின் பாதுகாப்புக்கு மத்தியில நாங்கள் போக வேணும். ஆஹ் இப்பொழுது இந்த பாதையைத்தான் திறந்து விட்டிருக்கிறார்கள். இன்னும் எங்கட இடங்கள் மீள் குடியேற கூடு குடியமர இன்னும் விடுபடையில இன்னும் குடியமர விடுவேணும்னு சொல்லி பெருமவாவோட நிற்கிறோம். விடுவினம்னு எதிர்பார்க்கிறோம்.
ஒரு ஒரு வேலைக்கு சேரும் போது எங்களுக்கு ஒரு சர்க்குலர் ஒன்று தெரிவினோம், அந்த அந்த கட்டுப்பாடு அதன்படி நாங்கள் ஒழுகி வேலை செய்ய இயலாது. அதே மாதிரி தான் இது பொது அறிவித்தல். இது ஆறு மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும் இருந்துக்கும். அது சில வேளையில என்னன்னு கேட்டால் இது கொஞ்சம் கடுமை. என்னன்னு கேட்டால் உயர் பாதுகாப்பு வேலையா, உயர் பாதுகாப்பு எங்களுக்கு பகல் திறந்தால் சரி, திறந்து திறந்து போட்டு பேருந்து பூட்டினா பரவாயில்ல. எங்களுக்கு எங்கிற நிலம் எங்களுக்கு வேணும். எங்கட நிலத்தில் நாங்கள் குடியேறணும். எங்கட காணியில நாங்கள் சாக முன்னம் நாங்கள் குடியேறோம் என்பதுதான் எங்களுடைய ஒரு அவா. ஓகே.
ஒரு விஷயம் தானே ஐயா. அந்த இடம் அந்த நினைவுகளை விட்டு போய் வேற போயிடலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் செத்த உடனே எந்த பிள்ளைக்கு காணி தெரியாது. நான் வந்து காட்டினா தான் இந்த பிள்ளைக்கு தெரியும் காணி. அப்போ இந்த எங்கட காலத்தில் இதோட விடுவிக்கப்படணும் என்று முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சி வெற்றி அளித்திருக்கிறது. பெரும் பெரிய சந்தோஷம். அதே ஒரு பிரதிபலிப்பு தான் இதிலே நாங்கள் இந்த பொங்கலை செய்து குதூகலமாக எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமா பங்கிட இருக்கின்றோம்.
அந்த வளர்த்த
நன்றி.
வரலாற்று முக்கியத்துவம் மிக்க பல கனவு பல நாள் கனவுகள் நனவாகின்ற ஒரு நல்ல நாளிலே இந்த பாதை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகமாக பூட்டப்பட்டிருந்து இன்றைய நாளிலே மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டதையிட்டு மக்கள் சார்பாக மகிழ்ச்சி அடைவதோடு இந்த பாதை திறப்பிற்கு முழு மூச்சாக உழைத்த ஜனாதிபதி, பிரதமர், வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த பிரதேசத்து மக்கள் சார்பாகவும் எங்களுடைய வடக்கு தமிழ் மக்கள் சார்பாகவும் நன்றிகளை கூறி நிற்கின்றோம். உண்மையாகவே இந்த பிரதேசம் இறுதியாக முதல் குடியேற்றமாகிய பொழுதிலும் இந்த பாதை பாவனைக்காக திறந்து வைக்கப்படாமல் இருந்தது. பல அரசுகள் ஆட்சிக்கு வந்த போதிலும் இது சாத்தியப்படாத ஒரு நிகழ்வாக இருந்த போதிலும் இந்த புதிய அரசாங்கத்திலே இந்த பாதை திறப்பு சாத்தியப்பாடுள்ள ஒன்றாகி மக்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இந்த பாதையை பாவிப்பதை இந்த காலை வேளையிலே நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பல மக்கள் அவருடைய முகங்களிலே ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த வேளையிலே இந்த பாதை திறந்ததையிட்டு இதற்கு உறுதுணையாக இருந்த ஜனாதிபதி, பிரதமர், எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர், இதன் பின்புலத்திலே இருந்து பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய பல்வேறு விடயங்கள் இன்னும் பூர்த்தியாகப்பட வேண்டியிருக்கிறது. இந்து ஆலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இவற்றோடு மக்களுடைய குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுபட வேண்டியிருக்கிறது. ஆகவே உடனடியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, மெது மெதுவாக இந்த தேவைகளை பூர்த்தி செய்து மக்கள் சுபீட்சமாக சந்தோஷமாக வாழ்வதற்குரிய ஏதுவான காரணிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஏன்னா நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஓடுன்ற பொழுது எனக்கு பத்து வயது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எனக்கு நாற்பத்தஞ்சு வயது. முப்பத்தஞ்சு வருஷ பாச போராட்டம்னு சொல்லலாம். நில நில மீட்பு, அதுக்கு சகல சகலரும் உதவி செய்திருக்கின்றார்கள். அதுலேயும் தற்கால அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுலேயும் பல இடங்கள் விட விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இனி இனியும் அந்த பாதை விடுவிட்ட போல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இப்போ ரோட்லேருந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சி மீட்டருக்கு உள்ள போகவும் இயலாது, அது பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் அதுவும் காலப்போக்கில் சீர் செய்து தற்போதைய அரசாங்கம் விடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
மற்ற இது வந்து நேர கட்டுப்பாடு தான் போட்டிருக்கேன். அப்படி ஆறு மணி இருந்து பின்னர் அஞ்சு மணி வரை
அப்படித்தான் முதல் ஆரம்பத்திலேயும் கடந்த கால அரசு வந்து பலாலி சந்தியிலிருந்து என்பதையும் இருந்தால் அப்படி தளர்த்தி கொண்டு வந்தவை அது நிச்சயம் தளர்த்தப்பட்டு அதுக்கான ஒரு நல்ல சமிக்கைகள் வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
பருத்துற பொன்னால